சற்றுமுறை வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு வழங்கப்படும் பணம் பன்னெண்டாயிரமாக உயர்வா மத்திய அரசின் மிகப்பெரிய பரிசு செய்தி முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் விவசாயிகள் தொடர்ந்து போராடி வரும் நிலையில் பிரதம மந்திரி கிசான் சம்மன் யோஜனா திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் தொகையின் வரம்பை ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரத்திலிருந்து ரூபாய் பன்னெண்டாயிரமாக உயர்த்துமாறு நாடாளுமன்ற குழு மத்திய அரசுக்கு பரிந்துரைத்துள்ளது வேளாண் அமைச்சகத்துடன் இணைக்கப்பட்ட நாடாளுமன்ற குழுவின் தலைவர் சரண்ஜித் சிங் சன்னி தலைமையிலான நிலைக்குழு தனது பரிந்துரைகளை அரசாங்கத்திற்கு சமர்ப்பித்துள்ளது கடந்த மாதம் சரண்ஜித் சிங் சன்னி வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகம் தொடர்பான பதினெட்டாவது மக்களவையின் முதல் மானிய கோரிக்கையை மக்களவையில் முன்வைத்தார் இந்த அறிக்கையில் வேளாண் நல அமைச்சகத்துடன் இணைக்கப்பட்ட நாடாளுமன்ற நிலைக்குழு பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் தொகையின் வரம்பை இரட்டிப்பாக்க பரிந்துரைத்துள்ளது பிரதம மந்திரி கிசான் சம்மன் யோஜனா திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகையின் வரம்பை ஆண்டுதோறும் ரூபாய் ஆறாயிரத்திலிருந்து வழங்கப்படும் உதவி தொகையை அதிகரிக்குமாறு அரசாங்கத்திடம் கேட்கப்படுவது இது முதல் முறை அல்ல கடந்த பல ஆண்டுகளாக பட்ஜெட்டுக்கு முந்தைய கூட்டத்தில் விவசாயிகளின் பிரதிநிதிகளும் நிதி அமைச்சரிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தாக்கல் செய்ய உள்ளார் நாடாளுமன்ற குழுவிலிருந்து பெறப்பட்ட பரிந்துரையின் பின்னர் பிரதமரின் கிசான் சம்மன் நிதியின் கீழ் வழங்கப்படும் தொகையின் வரம்பு பட்ஜெட்டில் அதிகரிக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது இது குறித்த அறிவிப்பு பட்ஜெட்டில் வெளியாகும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலுக்கு முன்பே பிரதமரின் கிசான் சம்மன் நிதி யோஜனாவின் தொகை அதிகரிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது ஆனால் அது நடக்கவில்லை மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலுக்கு முன்பு பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி அன்று சமர்ப்பிக்கப்பட்ட பட்ஜெட்டில் அப்போதைய நிதியமைச்சர் பியூஷ் கோயல் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் யோஜனாவை அறிமுகப்படுத்துவதாக அறிவித்திருந்தார் பிரதம மந்திரி கிசான் யோஜனாவின் கீழ் சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் மூன்று தவணைகளில் ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்படுகிறது இந்த திட்டத்தின் கீழ் நேரடி பரிமாற்றத்தின் மூலம் விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு பணம் மாற்றப்படுகிறது இதுவரை பதினெட்டு தவணைகளில் ரூபாய் மூன்று புள்ளி நாற்பத்தி ஐந்து லட்சம் கோடி விவசாயிகளின் வங்கி கணக்குகளுக்கு மாற்றப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி பெறுகிறது மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர் கே நியூஸ் தமிழ்நாடு சேனலுடன் இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்